ஒரு சில நாளில் நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா பழைய சாதம் அதிகமாக மீதி ஆகிடும். அந்த மாதிரி அதிகமாக மீதியாக இருக்கும்போது இந்த மாதிரி தோசை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு தோசை கிடைக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பழைய சாதம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பழைய சாதத்தில் பண்ணுறதுனால தோசைக்கல்லில் ஒட்டுமோ என்னமோலாம் நினைக்க வேண்டாம். இது ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும் நமக்கு. நம்ம எந்த அளவுக்கு சாதம் எடுத்தோமோ அதே அளவுக்கு ரவையும் அதே அளவுக்கு கோதுமை மாவும் எடுத்துக்கோங்க. இது தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ஒரு இன்ச் அளவு இஞ்சி, இதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் சேர்த்துருங்க. அது கொர கொரப்பாக அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும், பேஸ்ட் மாதிரி வேண்டாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு மிளகா கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கோங்க. கலந்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக தோசை சுடுவீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம எப்போவுமே எப்படி தோசை சுடுவோமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. உங்களுக்கு நீர் தோசை மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நீர் தோசை மாதிரி நம்ம செய்து எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் கிடைக்கும் நமக்கு. மார்னிங் டைமில் நமக்கு ஒரு சில டைமில் வந்து என்ன ஆகும்னா என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுனே நமக்கு தோணவே தோணாது. ரொம்ப குயிக்காக முடியணும், ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இது வந்து பழைய சாதத்தில் தான் பண்ணணும்னு இல்லை, சூடாக இருக்க சாதத்தை வச்சும் நம்ம இந்த மாதிரியே பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக இருக்க சாதம் பண்ணும்போது நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து எவ்வளோ நல்லா வருது. நம்ம இதில் எதுவுமே போடலை, வெறும் இந்த மாவு, சாதம், சீரகம், உப்பு இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். நல்லா கிறிஸ்பியாக எவ்வளோ செவந்து நம்ம தோசை மாவில் தோசை சுடும்போது எப்படி வரும் பாருங்கள், அதே மாதிரி வந்திருக்கு. நீர் தோசையும் நம்ம எப்பவுமே பண்ணுற நீர் தோசை மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம எப்போவுமே பண்ணுவோம் இல்லையா, அந்த தோசையை விட இன்னும் கூட சூப்பராகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து காரத்துக்காக நம்ம மிளகாலாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட எந்த சட்னி வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இது கூட நீங்கள் வந்து முட்டை தோசையாகவும் செய்து சாப்பிடலாம். இது கூட பொடியெலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொடி போடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோசை பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் பட்டன் மட்டும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய இதே மாதிரி குயிக்கான ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கேன். போய் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் கொடுங்க. அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.